ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். முதல்ல வந்து கிண்டல் பண்ணுவாங்க, நைட்டு வந்து ஏதாவது சண்டை போட்டு வீடியோ போட்டுருவேன், நாளைக்கு இப்படி பட்டை போட்டு வந்துட்டு பேசிகிட்டு இருப்பேன், நைட்டானா சண்டை போடுறான், காலையிலானா பட்டை போடுறான், கிண்டல் பண்ணுவாங்க. அது ஞாபகம் வந்துருச்சு இந்த பட்டை பார்த்த உடனே. எல்லோரும் நல்லா இருக்கணும், நீடூடி சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார் நேற்று எடுத்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இந்த காரோட ரேட் என்ன, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. அதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் எடுத்துக்கு வந்து Maruti eight hundred two thousand seven model. இந்த கார் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் கார் பிடிக்காதுங்க, ஆல்டோ கார் தான் எனக்கு பிடிக்கும். இது வந்து ரொம்ப சோப்பு டப்பா மாதிரி இருக்குது. ஆல்டோ கார் கொஞ்சம் ரொம்ப பெருசு இல்லாமல் சின்னது இல்லாமல் லெவலாக இருக்குங்களா, எனக்கு ஆல்டோ தான் ரொம்ப பிடிக்கும். அதை எடுக்கணுங்கிறது என்னுடைய ட்ரீமு. இதை ஏன் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா, நான் லைசன்ஸ் போட்டு வந்ததுக்கப்புறம் பெரிய சிட்டிக்குள்ளெல்லாம் ஓட்டி பழகுனதில்லை. லைசன்ஸ் போடுறப்ப சொல்லிக் கொடுக்குறது வந்து இந்த மாதிரி கிராமத்து ரோட்டில் தான் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, சிட்டிக்குள்ளெல்லாம் ஓட்டி சொல்லித்தர மாட்டாங்க. அதனால் பயமாக இருக்கும், சரும்புருன்னு போய் எங்கேயாச்சும் உரசிட்டோம்னா ஏதாவது பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லிட்டு சரி இதை வாங்கி ஃபஸ்ட்டு ஓட்டி நல்லா கற்றுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், நேற்று ஒரே நாள் தான் தனியாக ஃபஸ்ட் டைம் கார் எடுத்து காயத்ரியும் குட்டி தங்கத்தையும் வச்சு ஓட்டினேன். முப்பது கிலோமீட்டர் பக்கமாக ஓட்டிட்டேன். ஆனால் ஒரு துளி பயம் இல்லாமல் சூப்பராக ஓட்டினேங்க, நல்லா இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த அளவுக்கு கார் ஓட்டுறியா? டூ வீலர் ஓட்டுறதை விட கார் ஓட்டுறது ரொம்ப ஈஸிங்க. ஃபோர் வீலர் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. உண்மையில் நேற்று தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நல்லா இருக்குது, ஜாலியாக இருந்துச்சு. இந்த காரும் வந்து எயிட் ஹண்ட்ரட் கார் முதல் பிடிக்காத, ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏசி நல்லா ஒர்க் ஆகுது, பவர் விண்டோ தான் இல்லை, ஆனால் வந்து லாக் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிக்குது. ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பெட்ரோலும் வந்து நல்லா மைலேஜ் கிடைக்குது. ஏதாவது ப்ராப்ளம்னா தள்ளிக்கிட்டே போயிடலாம் மாட்டேங்குது, ஒருத்தரே தள்ளிட்டு போயிடலாம். அந்த மாதிரி நல்லா சின்னதாக அழகாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இந்த காரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபா. நான் வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட தெரிஞ்சவர்கிட்ட தான் வாங்கினேன். அதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு சொல்லிட்டேன். ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. ஆல்டோ கார் பெஸ்ட்டாக எயிட் ஹண்ட்ரட் பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்டில் உங்களுக்கு தெரிஞ்சுவீங்க சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் எகைன் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.